Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கோல் ரிலேட்டடாக பிரபஞ்சம் காட்டுற அறிகுறிகள் பற்றியும் அந்த அறிகுறிகள் மூலமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்க, அறிகுறிகளோட உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆகஸ்ட் மந்த்துக்கான ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் உண்மையாலுமே மிராக்கலாக போயிட்டுருக்கு. நிறைய மிராக்கல் சக்ஸஸ் ஸ்டோரிஸ் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மிராக்கல்ஸ் எல்லாமே நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷன் வரும். ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு நீங்களே மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் யூனிவர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கை நமக்கு அதிகமாகும். ஸோ அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோலுமே அதை பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது ரிலேட்டடான நிறைய அறிகுறிகள் நம்ம கண்ணில் படுது. இந்த அறிகுறிகள்லாம் படுது, ஆனால் நமக்கான விஷயம் ஏன் இன்னும் நடக்கலை அப்படிங்கிற கொஷின் நிறைய பேருக்குள்ளே இருக்குது. ஸோ அதை பற்றி எல்லாம் தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம். நமக்கு இந்த பொருள் வேணும், இல்லை இந்த ஜாப் வேணும், இந்த பர்சன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குன்னு ஒரு கோல் வச்சு அது ஆல்ரெடி நடந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்ம மைண்டை நம்ம நம்ப வச்சுக்கிட்டு இருக்கோம். இதை தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் சொல்கிறோம். இது மூலமாக நம்ம உணர்வுகள் பிரபஞ்சத்துக்கு போயிட்டு பிரபஞ்சம் நமக்கான விஷயங்களை பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்கிறோம். ஸோ இந்த பாத்தில் போகும்போது கண்டிப்பாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு யூனிவர்ஸ் வந்து அறிகுறிகளாக காட்டுவாங்க. அதாவது என்னென்னா, உங்களோட கோலுக்கு ரிலேட்டடான சக்ஸஸ் ஸ்டோரிஸ் பார்க்குறீங்க, உங்கள் கோலுக்கு ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் காதில் படுது, அதை பற்றி யாராவது பேசுகிறாங்க, இல்லை ஃபோட்டோவில் பார்க்குறீங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் மைண்டு என்ன பண்ணும், வாவ் இவங்களுக்கெல்லாம் நடக்குது நமக்கும் நடக்கும் அப்படிங்கிறது உங்கள் மைண்டு நம்பும். கரெக்டாக? அப்போ உங்கள் மைண்டை நம்ப வைக்கிறது தான் பிரபஞ்ச அறிகுறி. பிரபஞ்சம் ஒரு அறிகுறி காட்டுறாங்கன்னா அதை நம்ம எடுத்துக்கிட்டாதான் அது நமக்கான சைன். இங்கே நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு ஏஞ்சல் நம்பர் காட்டுறாங்க, அணில் காட்டுறாங்க, ரெயின்போ காட்டுறாங்க, நிறைய ஏஞ்சல் நம்பர் எனக்கு காட்டிக்கிட்டே இருக்காங்க, நிறைய சக்ஸஸ் ஸ்டோரி பார்க்குறேன், இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச பர்சன் மாதிரியே நிறைய பேரை பார்க்குறேன், அவங்களுக்கு எங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாம் பார்க்குறேன், இதெல்லாம் எனக்கான சைனான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக இதெல்லாமே சைன் தான். ஆனால் என்னென்னா நீங்கள் கரெக்டான பாத்தில் இருக்கீங்க, உங்கள் எனர்ஜி கரெக்டாக இருக்குதுங்கிறக்கான அறிகுறி மட்டும்தான் இது. அப்போ என்னென்னா நீங்கள் இன்னுமே ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கணும், உங்களுக்கான பாடங்களை கற்றுக்க ஆரம்பிக்கணும், உங்களோட எனர்ஜியை இன்னுமே பாசிட்டிவாக மாற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கான விஷயம் நடந்துருங்கிறக்கான அறிகுறி தான் இது. அப்போது இந்த அறிகுறியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மட்டும்தான் இது உங்களுக்கான அறிகுறி. இதை எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறிகுறிகள்லாம் ஏன் நம்ம மைண்டை நம்ப வைக்கிறதுக்காக நம்ம உருவாக்கின விஷயங்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து triple nine, triple one, triple four இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, ஏஞ்சல் நம்பர்லாம் பார்க்குறீங்கன்னா அதை நீங்கள் ஏஞ்சல் நம்பர்னு நினச்சிங்கன்னா தான் அது ஏஞ்சல் நம்பர், இல்லை அது ஜஸ்ட்டு நம்பர் தான், இது மாதிரி தான் நம்ம நிறைய பார்க்குறோம்ல அப்படின்னு அலட்சியப்படுத்தினோம்னா அதுக்கு அறிகுறியே கிடையாது.
இல்லையா? அப்போ நம்ம மைண்டு சொல்கிறதா இங்கே ம நம்ம மைண்டை நம்ம தான் நம்ப வைக்கிறோம். ஸோ எது கிடைச்சாலும் அது நம்மளுக்கான பாசிட்டிவ் அறிகுறியாக நம்ம வந்து எடுத்துக்க முடியும். இப்போ ஒரு பிரதர் வந்து சொல்லுவாங்க, சிஸ்டர் எனக்கு வந்து இதை பார்த்தோம்னாலே ரொம்ப நெகட்டிவாக இருக்குது, அது நெகட்டிவ் எனர்ஜி மாதிரி எனக்கு தோணுது, இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இனிமேலெல்லாம் அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கும்போது இல்லை அந்த ஒரு பொருளை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் அந்த பொருளை பார்த்தா எனக்கு நல்லது நடக்கும்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பாக நடக்குது, என்னோட கோலே வந்து இந்த பொருளை பார்த்தா நடக்குது, அன்னைக்கு டேவே எனக்கு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லுங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மைண்டு மாறி அந்த விஷயத்தை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக நம்ம தான் நம்ம மைண்டுக்கு சொல்கிறோம். அறிகுறி அப்படிங்கிறதே நம்ம எடுத்துக்கிறது தான். பிரபஞ்சம் எல்லா நேரத்துலையும் நம்ம கிட்ட பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய சாய்ஸ் இருக்குது, நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம கண்ணில் படுது. இப்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஒரு நியூஸ் நம்ம கேட்குறோம், ஒன்று அது வந்து நமக்கான சைன் நம்ம எடுத்துப்போமா? இல்லை இல்லையா? அதே மாதிரி தான் பாசிட்டிவாக ஒரு விஷயம் பார்த்தாலுமே நிறைய பேர் அதை ஏக்கத்தோடு பார்ப்பாங்க. சிஸ்டர் அவங்களுக்கெல்லாம் நடக்குது, எனக்கு எப்போ நடக்குது நடக்கும் அப்படின்னு. அப்போ ஏக்கத்தோடு பார்த்தாங்கன்னா அது அவங்களுக்கான அறிகுறியா? கிடையாது இல்லையா? அவங்கள ஏக்கப்படுத்துது, ஏக்கப்படுத்துதுங்கிறது அறிகுறி கிடையாது. ஸோ நம்ம தான் வந்து அதை எடுத்துக்கிறோம், நம்ம தான் வந்து அதுக்கு எனர்ஜி கொடுக்குறோம். அதே மாதிரி தான் கெட்ட கனவுகள் நிறைய வருதும்பாங்க. கெட்ட கனவுகள் வந்து சைனா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கிடையாது. உங்களோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் மூளை வந்து வெளியில் தள்ளுதுன்னு அர்த்தம். அதாவது கனவுகள் ஏன் வருது அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம மைண்டில் பதியுது, நம்ம மூளை வந்து அதை தாங்க முடியாமல் வெளியில் தள்ளுது. அதனால தான் அந்த கனவுகள் எல்லாமே வருது, ஆழ்மன பதிவுகள் அது எல்லாமே. ஸோ அதை வந்து நம்ம சைன் எடுத்துக்கிட்டால் தான் நமக்கான சைன். ஸோ நான் அதை எப்படி எடுத்துக்க சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கனவுகள் வருதா, நம்ம நல்ல எனர்ஜியில் இருக்கும், இன்னும் அந்த கனவுகளுக்கு வந்து நம்ம எனர்ஜி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கான விஷயம் நடக்கும். கெட்ட கனவுகள் வருதா, வாவ் எனக்கான நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் கனவோடையே முடிஞ்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் யூனிவர்ஸ், ரியல் லைஃப்ல எனக்கு நல்லது மட்டும் தான் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்கன்னு நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி தான் ஏஞ்சல் நம்பர்ஸ், வானவில் எல்லாமே, அது எல்லாமே பார்க்குறோன்னா உண்மையாலுமே நம்ம நல்ல எனர்ஜியில் இருக்கிறோம் தான் அர்த்தம். ஆனால் அதை நம்ம மைண்டுக்கு சொன்னாதான் நம்ம மைண்டு நம்பும். ஏன்னா நம்ம கான்சியஸ் மைண்டு சொன்னால் தானே நம்ம ஆழ்மனம் நம்புது. அதாவது கான்சியஸ் மைண்ட் அப்படிங்கிறது ஃபில்டர் பண்ணி அனுப்புகிற மைண்டு, அதுக்கு உண்மையாலுமே சாய்ஸஸ் இருக்குது. ரெண்டு விஷயம் வந்து உங்கள் காதுக்கு வருது அப்படின்னா அதில் எதை நீங்கள் வந்து ஆழ்மனதில் பதிய வைக்கிறீங்கிற உரிமையும் கடமையும் உங்களுக்குள்ளார இருக்குது. அதை வந்து கான்சியஸ் மைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு சாய்ஸ் வந்து உங்ககிட்ட இருக்கிறதுனால எதை நீங்கள் பார்த்து உங்களுக்கான சைனுன்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை வந்து உங்கள் மைண்டு நம்ப ஆரம்பிக்கும், அதை பிரபஞ்சம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும், சக்ஸஸ் ஸ்டோரி பார்த்துட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஸ்டோரி உங்களுக்கு காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதுதான் உங்களுக்கான சைன். அதாவது ஒரு விஷயத்தை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, உண்மையாலுமே அது உங்களுக்கான சைனுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கான சைனு. ஸோ நீங்கள் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு விஷயம் நீங்கள் பார்க்குறீங்கனாலுமே நல்ல வேலை யூனிவர்ஸ் என்ன வந்து நீங்கள் கரெக்டாக தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டீங்கன்னா அது பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக மாறிடுது இல்லை, அது பாசிட்டிவ் சைனாக மாறிடுது. அந்த ஆப்போசிட்டாக நடந்தவங்களுக்கும் நம்ம ப்ரேயர் பண்ணிக்க முடியும். அதாவது அவங்கள பார்த்து நம்மளுக்கு நடந்துருச்சுன்னு நம்ம செல்ஃபிஷாக நினைக்கிறது கிடையாது. நல்ல வேளை எனக்கு நடக்கலன்னு சந்தோஷப்பட்டுட்டு ஓகே இந்த மாதிரி அவங்களுக்கு நடந்துருச்சு, அவங்களுக்கு ஒரு பிரபஞ்ச ஞானத்தை குடிச்சு அவங்கள சந்தோஷமாக வச்சிருங்க நம்ம ப்ரேயர் பண்ணும்போது அவங்களுக்கும் நல்ல எனர்ஜி கொடுக்குறோம், நம்மளும் எது நடந்தாலும் பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் இருக்கும். ஸோ நம்ம லைஃப்லையுமே ஒரு சேலஞ்ச் வரும்போது அது நம்மளால பாசிட்டிவாக நம்மளால எடுத்துக்க முடியும். அதாவது ஜாதகத்துலலாம் சொல்லுவாங்க, அரி அரிய குறியெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஸோ அது எல்லாமே வந்து உங்கள் மைண்டு நம்புனா மட்டும்தான் அது உங்களுக்கான சைன். ஜாதகத்தில் வந்து நீ மிகப்பெரிய இடத்துல வருவ, கோடீஸ்வரியாக இருப்பேன்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் நம்புனீங்கன்னா தான் கோடீஸ்வரி ஆவீங்க. ஏன் எனக்கெல்லாம் நல்லதாக சொன்னாங்க, எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்னா நல்லதாக சொன்னால் நம்ம மைண்டு நம்பாது. இதே வந்து இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும் ஜாதகத்தில் சொல்கிறாங்கன்னா நம்ம மைண்டு நம்பிடும். ஆனால் அதை நம்ப விடாமல் தடுக்கிற பவரும் நமக்குள்ளார இருக்குது. ஜாதகத்தில் சொல்லி நிறைய விஷயங்கள் நடக்காமையும் இருக்குது, ஜாதகத்தில் சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்தும் இருக்குது ஆப்போசிட்டாக. ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன், நம்ம மைண்டுக்கு நம்ம எண்ணங்களுக்கு தான் பவர் அதிகம். ஸோ அந்த அறிகுறிகளுக்கு பவர் கொடுக்கறதே யாருன்னா நம்ம தான். ஸோ நம்மளே வச்சுக்கலாம், இதெல்லாம் பார்த்தா எனக்கான நல்ல சைன் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ எப்படி நான் சொல்கிறேன்னா, சாமி ஃபோட்டோ வந்து எங்காவது பார்க்குறீங்க அப்படின்னா அதை கையெடுத்து கும்பிட்றீங்க அப்படின்னா தான் அது சாமி ஃபோட்டோக்கு உண்டான மரியாதை, கரெக்டா? இல்லை அது ஜஸ்ட் சாமி ஃபோட்டோ தானே, எல்லா இடத்துலையும் வைக்கிறது தானே அப்படின்னு அலட்சியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கான சைன் இல்லை. ஏன் அப்படின்னா கடவுள் இல்லாத இடம்னு ஒன்று இருக்கா? இல்லை, எல்லாத்துலேயுமே கடவுள் இருக்காங்க. அதை நம்ம பார்க்குற கண்ணோட்டத்தில் இருக்குது. ஸோ சைன் அப்படிங்கிறதுமே நம்ம கண்ணோட்டத்தை பொறுத்தது, நம்ம என்ன மைண்ட் செட்டில் பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த சைனுக்கான பவர். அது மூலமாக யூனிவர்ஸ் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது என்னென்னா, ரொம்ப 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 அற்புதமான அறிகுறி யூனிவர்ஸ் எப்படி காட்டுவாங்கன்னா உங்கள் இன்ட்யூஷன்ஸ் மூலமாக தான் காட்டுவாங்க. நீங்கள் கரெக்டாக தொடர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ண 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 என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உள்ளுணர்வுகள் மூலமாக யூனிவர்ஸ் பேச ஆரம்பிப்பாங்க. ரேண்டமாக ஒரு தாட்ஸ் வரும், அது வந்து ஈஸியாக உங்களுக்கு நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஜஸ்ட்டு நினைப்பீங்க, அது நடக்கும். ஜஸ்ட் ஒருத்தவங்க நினைப்பீங்க, அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ அந்த இன்ட்யூஷன்ஸ் மூலமாக தான் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா சில டைமில் வந்து சைன்ஸ் வந்து யூனிவர்ஸ் கொடுக்குறாங்கன்னா இது நமக்கான சைனா இல்லையா அப்படிங்கிற டவுட் வருது இல்லை. அப்போ அந்த டவுட் வரும்போது அது எப்படி நமக்கான சைன் ஆகும்? புரியுதா நான் சொல்ல வர்றது உங்களுக்கு? ஸோ அதாவது என்ன அப்படின்னா, நேற்று வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அதாவது நான் வந்து காலையில் எந்திரிக்கும் போது ஒரு ரோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் வந்து டெய்லியுமே வந்து என்னோட ஃபோட்டோ ரூமில் வந்து ஒரு ஃபோட்டோ இருக்கும், அதில் ஒரு ரோஸ் இருக்கும், அதை பார்க்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி நான் அதை பார்த்துட்டேன், அது எனக்கான சைனான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கான சைன் தான் நான் சொன்னேன். ஏன்னா நான் சொன்னால் அவங்க அங்கே நம்புவாங்கன்னு எனக்கு தெரியும். யூனிவர்ஸ் உங்ககிட்ட பேசுகிறாங்க, இது உங்களுக்கான சைனுன்னு நான் சொன்னேன். அப்போ என்ன, அந்த இடத்துல வந்து அவங்களே நம்பியிருந்தா அது அவங்களுக்கான சைன். இல்லை இந்த ஃபோட்டோவில் தானே பார்த்தோம், நேரில் பார்த்தா தான் நமக்கான சைன் அப்படின்னு இன்னும் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு நேர்லேயே சைன் கிடைக்கும். அப்போது எல்லாத்தையுமே நம்ம சைனாக எடுத்துக்கிறது நம்ம பார்வையில தான் இருக்குது. இப்போ ஒரு யூடியூப்ல போகிறோம், நிறையா பணம் வர மாதிரி பார்க்குறோம், வா இது எனக்கான சைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது நமக்கான சைன். ஃபோட்டோவில் தானே காட்டுறாங்க, நேரில் இன்னும் காட்ட மாட்டேங்கிறாங்களே, நமக்கு வர மாட்டேங்குதே அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது நமக்கான சைன் இல்லை இல்லையா? அந்த சைனுக்கும் நம்மளோட உணர்வுகளுக்கும் ஒரே நேராற்றல் வருது அப்படின்னா அது நமக்கான சைன். இல்லை ஆப்போசிட்டாக நமக்கு தோண ஆரம்பிக்குது அப்படின்னா அது நமக்கான சைன் கிடையாது, இன்னுமே நம்ம க்ரோ ஆகணும்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது சயின்ஸை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க, சைனே கேட்க மாட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் ஓகே இது எனக்கு நல்லதாக நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசன்ட் லைஃப்பை வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் உண்மையான சந்தோஷம். ஏன்னா பிரபஞ்சம் வந்து நம்மக்கிட்ட எல்லா நேரமும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க, நம்மளை வழி நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க, நம்ம பக்கத்துலேயே தான் இருக்காங்க, நமக்குள்ளே இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சயின்ஸை தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம எனர்ஜி ஃபுல்லாக சயின்ஸ்லேயே நம்ம செலவழிக்கும் போது நமக்கான விஷயத்துக்கு அடையிறதுக்கான எனர்ஜிக்கு நம்ம எங்கே போவோம்? ஸோ அதனால தான் நான் சொல்ல வரேன், சயின்ஸுங்கிறது நீங்கள் ஆரம்ப கட்ட லா ஆஃப் அட்ராக்ஷனில் இருக்கீங்க ஆரம்ப கட்டத்தில் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். ஏன்னா யூனிவர்ஸ் வந்து கொடுக்குறாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அது. ஒரு கட்டத்துக்கு மேலே யூனிவர்ஸ் கூடயே இணைஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டோம், நிறைய மிராக்கிள்ஸ் நமக்கு நடந்துருச்சு அப்படின்னா ஏன் நம்ம சைனை தேடி ஓடணும்? இருக்கிற ஒவ்வொரு செகண்டையும் நம்ம என்ஜாய் பண்ணலாம்ல. பார்க்குற எல்லாத்தையுமே நம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்னொருத்தவங்களோட வெற்றியை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா நமக்கு டபுள் ஹாப்பினஸ். நம்மளோட வெற்றியை மட்டுமே நம்ம செலிப்ரேட் பண்ணோம்னா நமக்கான சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். இன்னொருத்தவங்களோட வெற்றியை சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம்னா அப்போ லைஃப் லாங் நம்மளால ஹாப்பியாக இருக்க முடியும் இல்லையா? ஒவ்வொரு செகண்டும் நம்மளால ஹாப்பியாக இருக்க முடியும், ரொம்பவே சந்தோஷமாக இருக்க முடியும். நான் எப்பவுமே சொல்கிற விஷயம் அப்படின்னா ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு மீனிங் தேடாதீங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, இந்த ஏஞ்சல் நம்பருக்கு என்ன மீனிங், அந்த ஏஞ்சல் நம்பருக்கு என்ன மீனிங். நம்ம சொல்கிறது தானே நம்ம மைண்டு கேட்கும், நம்ம சொல்கிறது தானே இங்கே நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சாமியே கும்பிடாதவங்களாம் நல்லா இருக்கிறத பார்ப்பாங்க, பார்த்துருப்பீங்க. ஏன் அப்படின்னா அவங்க மைண்ட் சொல்கிறத அவங்க கேட்பாங்க, ரொம்ப நல்ல எனர்ஜியில தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நான் ஒரு விஷயத்த பார்க்கல, நான் உணரலை, நான் எப்படி நம்ப முடியுங்கிற மைண்ட் செட்டில் இருக்காங்க. அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது, கரெக்டு தானே? ஏன்னா அவங்களும் வந்து கடவுளால் படைக்கப்பட்டவங்க தான். கடவுள்னு நம்பினா கடவுள், இல்லை நான் வந்து ஒரு மனுஷன், இது வந்து இயற்கையாக இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, இதுதான் விதி அப்படின்னு நம்பி பிரபஞ்சத்தை நம்புறாங்க அப்படின்னா பிரபஞ்சம். இங்கே எல்லாமே நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம எப்படி பேசுகிறோங்கிறதும் நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. நீங்கள் என்ன பேசினாலும் பிரபஞ்சம் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளே வந்து பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம் தான், பிரபஞ்சத்தில் இருக்கிறவங்க தான் நம்ம. ஸோ எல்லாத்தையுமே நம்ம நம்புறதுல தான் இருக்குது. ஸோ நம்ம மைண்ட் செட்டை நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, கரெக்டாக கொண்டு வந்துட்டோம்னா சயின்ஸை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். ஏன்னா எல்லாத்தையுமே நமக்கான சைனாக பார்ப்போம். நான் கரெக்டான பாத்தில் போயிட்டு இருக்கேன்னு நம்பிக்கை வரும். அதாவது நம்ம போகிற பாதையே வந்து யூனிவர்ஸ் கூட்டிகிட்டு போகிற பாதை அப்படிங்கும்போது நம்ம லேண்ட்மார்க்கை தேடுவோமா? கண்மூடித்தனமாக யூனிவர்ஸை கைப்பிடிச்சிட்டு போவோம் இல்லையா? லேண்ட்மார்க்கே எனக்கு தேவையில்லை, என்னை கூட்டிகிட்டு போகிறது யூனிவர்ஸ் தான், யூனிவர்ஸ் கிட்ட விட்டுட்டேன், யூனிவர்ஸ் தான் என்னோட காரோட டிரைவர் அப்படிங்கிற மாதிரி உட்கார வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சைனே தேவையில்லை. இதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ எது நடந்தாலும் ஃபீலே பண்ணாதீங்க. உங்களுக்கு நெகட்டிவாக தோன்ற மாதிரி இருக்கா, அதை வந்து மாற்றுங்க. செல்ஃப் டாக் மூலமாக பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. உடனடியாக உங்கள் மைண்டு மாறிடும். நான் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ ஜாதகத்திலே வந்து ஆப்போசிட்டாக சொல்கிறாங்க அப்படின்னாலுமே நான் நம்ப மாட்டேன். எனக்கு வந்து நான் சொல்கிறதா, என்னோட யூனிவர்ஸ் இருக்குது, என்னோட யூனிவர்ஸ் கூட்டிகிட்டு போகும்னு நம்புவேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே வந்து எல்லாமே நல்லதாக தான் சொல்லுவாங்க. நான் எங்கே போனாலும் நல்லதாக மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா என்னோட எனர்ஜி வந்து பாசிட்டிவாக இருக்குங்கிற மாதிரி நான் நம்புறேன், அதனால அங்கே நடக்குது. ஈவன் வந்து நான் ஒரு இடத்துக்கு போகிறேன்னா கூட நீங்கள் ரொம்ப லக்கி, நீங்கள் வந்து அந்த இடத்துல நல்லா இருக்குது, நீங்கள் இருந்தாலே பாசிட்டிவாக இருக்குது, பேசினாலே பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அதை நான் மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். கரெக்டாக என்னோட ஜாதகத்தில் வந்து இது மாதிரி யாருமே சொன்னது கிடையாது இது வரைக்கும். அப்படி இருக்கும்போது என்னோட எண்ணங்கள் மூலமாக நான் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினச்சி நான் அதை மேனிஃபெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அப்போ உங்களாலையும் முடியும்ல. நானும் ட்ரை பண்ணி தான் வந்திருக்கேன். அதே மாதிரி நிறைய பேரை நான் லைஃப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அவங்க எல்லாருமே எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, சிஸ்டர் நான் இப்போ கஷ்டப்படுறேன் அப்படின்னா பின்னாடி நானும் உங்களை மாதிரி சந்தோஷமாக இருப்பேன்னு கேட்பாங்க. கண்டிப்பாக இருப்பாங்க. அதுதான் நான் சொல்ல வரேன். நம்ம மைண்டு தான் இங்கே எல்லாமே. என்ன நடக்குங்கிறது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்குங்கிறது யாருனாலையுமே சொல்ல முடியாது. அது வந்து நம்மளுக்காக விதிக்கப்பட்டது. ஸோ இருக்கிற செகண்டை நம்ம சந்தோஷமாக வாழணும். அதனால இருக்கிற எல்லாத்தையுமே பாசிட்டிவ் சைனாக எடுத்துகிட்டு ரொம்ப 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 சந்தோஷப்படுங்க. பாசிட்டிவாக பேச ஆரம்பிங்க. நான் எப்பவுமே சொல்கிறது அதுதான், வார்த்தைகள் தான் உங்கள் வாழ்க்கையை உருவாக்கும். பாசிட்டிவாக இருக்கிறது வேற, பாசிட்டிவாக பேசுறது வேற. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம எடுத்து வைப்போம். என்ன நடந்தாலும் அது எனக்கான சைன் தான், எனக்காக என்னோட யூனிவர்ஸ் பண்ணுற ப்ராசஸ், என்னோட யூனிவர்ஸை நம்பி நான் இந்த செயலில் இறங்கியிருக்கேன், அப்போ எனக்கு வெற்றி தான் சொல்லிட்டு நடக்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கான சைனாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை நல்லா இருக்கும். இது இல்லாமல் ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு மீனிங் தேடாதீங்கன்னு ஒரு வார்த்தை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லா நம்பருமே ஏஞ்சல் நம்பர் தான்.
ட்ரிபிள் ஒன் பார்க்குறீங்க, டபுள் ஒன் டபுள் ஒன் பார்க்குறீங்க, ட்ரிபிள் டூ பார்க்குறீங்க, ட்ரிபிள் த்ரீ பார்க்குறீங்க அப்படின்னா எல்லா நம்பரையும் பார்க்கும்போது ஏஞ்சல் நம்பர் நம்ம கூட இருக்காங்க, ஏஞ்சல் ஏதோ சொல்ல வராங்கன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா எந்த ஏஞ்சல் நம்பரை பார்த்தாலும் ஏஞ்சல் நம்பர் வந்து பார்க்கும்போது என்னோட ஏஞ்சல் என் கூட இருக்காங்க, எந்த ஏஞ்சலாக இருந்தாலும் சரி அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்குல்ல, அவங்க என்னோட கோலை சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னு சொல்லி அந்த ஏஞ்சல் கிட்டே திருப்பி நம்மளோட ஆசைகளை சொல்லும்போது அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவாங்களாம். அதாவது ஏஞ்சல்ஸ் வந்து நம்ம கூடவே இருந்து நம்ம சொல்கிற வார்த்தைகள் அனைத்துமே அப்படியே ஆகட்டும் அப்படியே ஆகட்டும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ எந்த ஏஞ்சல் நம்பரை பார்த்தாலும் ஏஞ்சல் இப்போ நீங்கள் என் கூட இருக்கீங்கல்ல, என்னோட ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்னோட ஆசை சக்ஸஸ் ஆயிடுச்சு, ரொம்ப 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 நன்றி அப்படின்னு நான் சொல்லிட்டோம்னா அந்த ஏஞ்சலே நமக்கான ஆசையை வந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லி நம்மளை பிளஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நான் பண்ண சொல்கிறேன். ஸோ எந்த ஒரு சைனுக்குமே மீனிங் தேடாமல் ஹாப்பியாக எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக நம்ப ஆரம்பிச்சிடும். இதுக்கு வந்து நான் பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து நைன்த் அந்த டைமில் எல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போகும்போது எக்ஸாம்லாம் எழுத போகும்போது பார்த்தீங்கன்னா வழியில் வந்து ஒரு கண்ணுக்குட்டி கட்டி வச்சிருப்பாங்க. அந்த கண்ணுக்குட்டி பார்த்துட்டு போயிட்டேன் அப்படின்னா எனக்கு எக்ஸாம் சூப்பராக வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ நான் என்ன பண்ணுவேன், அந்த கண்ணுக்குட்டி பார்க்கும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், நான் சூப்பராக எழுதுறேன் சூப்பராக எழுதுறேன்னு சொல்லிட்டு நைன்த்தில் பார்த்தீங்கன்னா நான் தான் ஸ்கூல் ஃபஸ்ட்டே வந்தேன். என்னாலேயே நம்ப முடியல. அப்போ அந்த தெய்வீக சைனாக எடுத்துக்கிட்டது யாருன்னா நான் தான். நான் தான் என் மைண்டுக்கு புரிய வச்சிட்டேன், ஓகே இந்த கண்ணுக்குட்டி பார்த்துட்டு போனால் சூப்பராக எழுதுவோம் சூப்பராக எழுதுவோம் சூப்பராக எழுதுவோம்னு சொல்லிட்டு. அப்போ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைனை தேடி இருக்கேன். இதே காலேஜ் வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செமஸ்டர் வந்து தமிழ் மீடியம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணிட்டேன். செகண்ட் செமஸ்டரில் எனக்கு தெரிஞ்சிருச்சு என்னோட எஃபர்ட்டை போட்டேன்னா கண்டிப்பாக அங்கே கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா என்னுடைய முழு எஃபர்ட்டையும் நான் போட்டு படிக்க ஆரம்பித்தேன். ராத்திரி பகலாம் படித்தேன். உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு எக்ஸாமுக்கு அப்படி படித்தேன், எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஏன்னா தொண்டையெல்லாம் புண்ணு வந்துருச்சு. நாலு எக்ஸாம்ஸ்க்கு வந்து தூங்காமல் படிச்சதுனால ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு எக்ஸாம்ஸ்க்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா என்னோட ஃபுல் எஃபர்ட்டையும் போடுறேன். அப்படி முடியாமையும் நான் படிக்கிறேன். ஆனால் யூனிவர்ஸ் கிட்ட, யூனிவர்ஸுங்கிறது அப்போ எனக்கு தெரியாது, காடுன்னு தான் தெரியும். கடவுளே நான் வந்து இந்த எஃபர்ட்டை போடுறேன், நான் பாஸ் மட்டும் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். அதாவது வந்து மிட் டேர்மில் வந்து ஓரளவுக்கு தான் அதில் மார்க் எடுத்திருக்கேன். ஸோ செமஸ்டர் வந்து நாற்பதுக்கு இருபது எடுத்தால் பாஸ் அந்த மாதிரி. கடவுளே நான் எப்படியாவது இருபது மட்டும் எடுத்து என்னை பாஸ் பண்ண வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு என்னோட எஃபர்ட் ஃபுல்லாக போட்டு நான் படிச்சுட்டு போயிட்டாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க் எல்லாமே கரெக்டாக எழுதிட்டேன். ஒரு ஃபைவ் மார்க்கே மாற்றி எழுதிட்டு வந்துட்டேன். ஆனால் கடைசியில் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு முப்பத்தி எட்டு. எனக்கே ஆச்சரியமாக போச்சு. ஒரு ஃபைவ் மார்க்கே வந்து நான் மாற்றி எழுதியிருக்கேன், எல்லா கொஸ்டினும் வந்து நான் கரெக்டாக எழுதிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் கடவுளை நம்பி என்னோட எஃபர்ட்டை மட்டும் போட்டுட்டு நான் ஃப்ரீயாக விட்டதுனால எனக்கு அங்கே வந்து நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாக மார்க் கிடச்சிது. அப்போது நான் சைனுன்னு நம்பி நான் போன விஷயமும் எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நடந்தது. நான் சைனெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்காம என்னோட எஃபர்ட்டை நான் போடுறேன், நீங்கள் கொடுக்குற பலனை கொடுங்க அப்படின்னு நான் யூனிவர்ஸை நம்புறேன். யூனிவர்ஸ் காட் எல்லாமே ஒன்று தான், அதுக்காக நான் சொல்கிறேன். யூனிவர்ஸ் நம்பி போனப்போ நான் கேட்டதை விட எனக்கு அதிகமாக கிடச்சிது. அப்போ இதை தான் நான் சொல்ல வரேன், சயின்ஸ்ன்னு எதுவும் கேட்காம நான் என்னோட எஃபர்ட்டை போடுறேன், இந்த விஷயம் எனக்கு வேணும், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட முழு எஃபர்ட்டையும் நம்ம போடும்போது கடவுள் நமக்கான எல்லா நல்லதையும் பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், எது நடந்தாலும் பாசிட்டிவாக பார்க்க ஆரம்பிங்க. உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நிறைய லெசன்ஸ் கிடைக்கும். அந்த லெசன்ஸை வச்சு உங்களுடைய லைஃப்பை நீங்கள் முன்னேற பாருங்கள். லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறது தான் நம்மளோட ப்ராசஸிங். கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்ல ப்ராசஸ் நடக்குது, எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்குது. நம்ம யூனிவர்ஸ் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்திட்டே இருக்காங்க. நம்ம ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்குது. Thank you thank you thank you friends, thank you universe.